Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு lunch vlog தாங்க உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அந்த லஞ்ச் vlogல வந்து நான் கீரை குழம்பு, கீரை இந்த மிளகு தக்காளி கீரை எடுத்திருக்கேன். இந்த மிளகு தக்காளி கீரை தேங்காய் பால், கழநீர் எல்லாம் ஊற்றி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாய்ப்புண் இருக்கவங்க இந்த மிளகு தக்காளி கீரை வாய்ப்புண், வயிற்று புண், இது குடல் புண் எல்லாத்துக்குமே இது வந்து நல்லாவே கேட்குங்க. இதை சாதாரணமாகவே நம்ம வெறும் வயிற்றுல கொஞ்சம் கீரையை தண்ணியில் அலசிட்டு வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்டு அந்த சாறு இறங்குச்சுனாவே நல்லாவே வயிறு புண்ணெல்லாம் ஆத்துங்க. கண்டிப்பாக வாய்ப்புண்ணு இருக்கவங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக ஒரு தயிர் வடை, ஒரு ரசம், கேரட் வச்சுட்டு ஒரு சாலடு. இதுதாங்க இன்னைக்கு நம்மளோட சமையல். வாங்க எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இன்னைக்கு இந்த கீரை குழம்பு வந்து நான் சட்டியில் தாங்க தாளிக்க போகிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு விட்டிங்கன்னா போதுமானது. இப்போ பாருங்கள், நான் ரொம்ப குறைவான அளவுக்கு தான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சுங்க. நான் இப்போ ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் போடுறேன். கருவேப்பிலை உங்களோட ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி இதுலேயும் போட்டுறேங்க. அதேமாதிரி பூண்டு ஒரு ரெண்டு பல் தட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் சேர்த்துறேங்க. தக்காளி ஒரே ஒரு சின்ன தக்காளி மட்டும் நான் எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். பாருங்க, இது நல்லா வதங்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு ஒரே ஒரு வரமிளகா போட்டிருக்கோம். கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இது நம்ம வந்து வாய்ப்புண் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் செய்கிறதுனால காரம் அதிகம் தேவையில்லை. இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து கீரை, மிளகு தக்காளி கீரையை இதில் சேர்த்துக்கலாங்க. நான் கீரையை வாங்கிட்டு வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கீரை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கியாச்சுங்க. கீரை சேர்த்ததுக்கப்புறமா பாருங்கள், சுருளை வதங்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் வந்து இன்னொன்று அரிசி கழுவுன தண்ணி இதில் ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துறேங்க. கழுநீர் தண்ணி, அதாவது அந்த அரிசி நீங்கள் சாப்பாட்டுக்கு போடும்போது ஃபஸ்ட்டு கழுநீரை லேசாக கழுவிட்டு கீழே ஊற்றிட்டு அடுத்த கழுநீர் எடுத்துக்கங்க. ஏன்னா அதில் செல்லு தூசி இருந்தாலும் அதெல்லாம் போயிடும். அடுத்த கழுநீர் எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போ இதுலேயே நல்லா வேகணுங்க. நல்லா வேகட்டும். நம்ம ஃபைனலாக தேங்காய் பால் ஊற்றிட்டு இறக்கிடலாம். இப்படி திறந்து வச்சே வேகணும்.
இப்போ நம்மளோட கீரை குழம்பு ஒரு பக்கம் வெந்துட்டுருக்குங்க. இன்னொரு பக்கம் நான் ரசம் தாளிக்கிறதுக்கு வானொலி அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. ரெண்டே ரெண்டு கடுகு தாளிச்சுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இப்போ கடுகு பொரிஞ்சாச்சுங்க. ரசம் தாளிச்சிட்றேன். இது சும்மா சாதாரண தக்காளி ரசம் தாங்க. வெறும் தக்காளி கரைச்சிட்டு ரசப்பொடி போட்டு உப்பு கொத்தமல்லி கருவேப்பிலை கையில் கரைச்சி விட்டு மஞ்சத்தூளும் போட்டு அப்படியே தாளிச்சாச்சுங்க. கொதிச்சாச்சுன்னா ரசம் ரெடிங்க. இந்த ரசப்பொடியே இந்த தக்காளி ரசத்துக்கு போதுமானது. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரே ஒரு பூண்டு தட்டி இதில் போட்டுக்கலாங்க, நல்ல மணமாக இருக்கும். நம்மளோட ரசம் கொதிச்சாச்சுங்க. ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சாதமும் முன்னாடியே வச்சு இறக்கி ஹாட் பேக்கில் போட்டு வச்சுட்டேங்க. சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட கீரை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி நம்ம ஊற்றின கழநீர் எல்லாமே நல்லா சுண்டிடணும். அப்படி வேகலைன்னா கூட கொஞ்சம் நீங்கள் தண்ணி கூட விட்டுக்கலாம். மறுபடியும் இல்லைன்னா கழநீர் கூட விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டியால் கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுட்டு ஃபைனலாக தேங்காய் பால் விட்டு சும்மா ஒரு கொதி வந்தால் போதுங்க. தேங்காய் பால் விட்டால் ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை, நம்ம இறக்கிடலாம். இப்போ இதில் நல்லா குழம்பு சுண்டிருச்சுங்க கீரையெல்லாம். இதில் வந்து நான் கொஞ்சம் தேங்காய் பால் விடுறேங்க. இப்போ வடித்து தான் வச்சுருக்கேன், இருந்தாலும் இன்னொரு தடவை ஃபில்ட்ரு பண்ணிடலாம் அப்படின்ட்டு கையில் வடித்தேன். அதனால் வந்து நிறைய திப்பி இருக்குங்க. அதனால் ஒரு தடவை வடிச்சிட்டேன். இந்த மாதிரி இது ஒரு கொதி வந்தால் போதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திங்கன்னா போதுமானதுங்க. ரொம்ப வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு மூடி போட்டுக்கோங்க. இது ஒரே ஒரு கொதி வரட்டுங்க, இறக்கிடலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பும் வேக வச்சு சேர்த்து குழம்பு வைக்கலாங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இருந்தாலுமே பாருங்கள், அந்த கொதிநிலை சட்டியில் வைக்கிறப்ப அது கொதிச்சுட்டே இருக்கும். அது சுண்டி வரும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க குழம்பு. இப்போ நான் அடுத்து சேலட் தாங்க மிக்ஸ் பண்ண போகிறேன். சேலட்டுக்கு நான் வந்து கேரட் கொஞ்சம் துருவி எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளரிக்காய் கொஞ்சம் கட்டிங் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு பச்சை மிளகா குட்டியாக கொத்தமல்லி கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டான்னா எடுத்துங்க, பெப் எடுத்துருங்க. பெப்பர் கூட இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம எப்போ சாப்பிட உட்காடுறோமோ அப்போ தான் வந்து சால்ட்டு போடணுங்க. சால்ட்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா வந்து தண்ணி விட்டுரும். அதனால் சால்ட்டும் நான் லெமன் பாருங்கள் இதில் கொஞ்சமாக புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு, இவ்வளோ தேவையில்லை, இந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் விட்டால் போதும். அந்த புளிப்புத்தன்மை ஏறும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம சாப்பிடும்போது அப்போதைக்கு உப்பு லெமனும் போட்டுக்கலாங்க. இவ்வளோதாங்க ஒரு சிம்பிளாக சேலட் ரெடி.
மிக்சிங் போட்டாச்சுங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் குட்டியாக நறுக்குனா தக்காளி, பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று, இதெல்லாம் கூட நீங்கள் கட் பண்ணி போடலாங்க. இப்போ இந்த சேலட்டை வந்து நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடியும் எடுத்துக்கலாங்க. இல்லை ஒரு பத்து மணிக்கு மேலே கூட நம்ம சும்மா சாப்பிட்றதுக்குமே இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை லஞ்சோட வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க இந்த வெயில் காலத்துக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தயிர் வடைக்கு போயிடலாங்க. தயிர் வடைக்கு வந்து நான் ஆல்ரெடி வடை போட்டு வச்சுருக்கேன். என்னோடய வடை வீடியோ நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன், பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டுறேங்க. அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு, அதாவது இரநூறு மில்லி தயிர் உர விட்டு அதை வந்து கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி விடாமல் கடைஞ்சி எடுத்துக்கணும். அப்புறம் கலக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கேரட் துருவல் எடுத்துக்கலாம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறமா காரா பூந்தி நம்ம விருப்பப்பட்டால் மேலாப்பில் கொஞ்சமாக தூவிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று, பெருங்காயத்தூள் இவ்வளோதாங்க தாளிக்கிறதுக்கு. இது வந்து அரைக்கிறதுக்குங்க. தேங்காய் துருவல் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை மட்டும் இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் வெந்நீர் அடுப்பில் வச்சுருக்கேன். அந்த வெந்நீரோட வந்து நம்ம சுட்டு வச்சுருக்க வடையை சேர்த்துடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன் நான். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த வடையெல்லாம் வந்து நான் இதுக்குள்ளே போடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதுலேயே ஊறுனா போதுமானதுங்க. நல்லா சாஃப்ட் கிடச்சிரும். இப்படியே இருக்கட்டும். நான் அரைச்சிட்டு வந்துட்டு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் வெந்நீரில் போட்ட வடை ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், மெது மெதுன்னு வந்திருக்கும். நீங்கள் என்ன தான் தயிரில் போட்டு ரொம்ப நேரம் ஊற விட்டிங்கனாலும் அந்தளவுக்கு சாஃப்ட் வராதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வெந்நீரில் போட்டு எடுத்தீங்கன்னா தான் சாஃப்ட் வரும். இப்போ இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நான் இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேங்க, ஒரு டிஷ் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்க தயிர் சேர்த்துறேன் நான். இது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம கடைஞ்ச தயிருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அந்த அரைச்ச தேங்காய், சீரகம், பச்சை மிளகா அரைச்சிட்டு வந்து விழுது இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் தேவையான அளவுக்கு நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வடையை போட்டுட்டு அதுக்கப்புறம் பெரட்ட முடியாது. அதனால் நம்ம இப்போ இதையெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக கேரட் துருவல் நான் சேர்த்துக்கிறேங்க. ஃபைனலாகவும் போட்டுக்கலாம் கேரட் துருவல். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, வடையில் நம்ம உப்பு போட்டிருப்போம் இல்லைங்களா, அதனால் இந்த தயிருக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து தண்ணியிலேருந்து எடுத்து வச்ச வடையெல்லாம் பாருங்கள், அப்படியே தொடும்போதே சாஃப்டாக இருக்கும். இதில் சேர்த்துடலாங்க.
ஆனால் இதுக்கு வந்து தயிர் கொஞ்சம் அதிகமாக தாங்க பிடிக்கும். இப்போ நம்ம ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஃபைனலாக நம்ம தாளித்து கொட்டி அப்புறம் நம்ம மேலால் அழகுபடுத்துறதுக்கு கேரட்டு, கொத்தமல்லி இதெல்லாமே போட்டுக்கலாம். கொஞ்சம் காரா பூந்தியும் இதில் மேலாப்பில் நம்ம போட்டுக்கலாங்க. காரா பூந்தி வந்து உங்களோட ஆப்ஷன் தான், இருந்தால் போட்டுக்கலாம். இது மேலே கொஞ்சம் கொஞ்சம் தயிர் அப்படியே எடுத்து எடுத்து விடுங்க. இப்போ நான் இன்னொரு அடுப்பில் கரண்டி அடுப்பில் வச்சுருக்கேங்க. எண்ணெய் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் ஊற்றிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு காஞ்ச மிளகாங்க போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதில் எடுத்து கொட்டிடலாங்க. இப்போ நம்ம தாளித்த கலவையை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம தாளிப்பையும் போட்டு எல்லாத்தையுமே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டாச்சுங்க. இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. இதில் மேலாப்பில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கேரட் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் கார பூந்தி, நீங்கள் வீட்டில் செய்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா கடையில் வாங்கிக்கோங்க. இந்த தயிர் வடைக்கு கார பூந்தி ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. இவ்வளோதாங்க நம்மளோட தயிர் வடை ரெடி. இப்போ நம்மளோட லஞ்ச் விலாகில் நம்மளோட லஞ்ச் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. கீரை குழம்பு, சாலட்டு, தக்காளி ரசம், ரைஸு, தயிர் வடை, தயிருங்க. இது வந்து வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ரெசிபி நான் ரெடி பண்ணியிருக்கேங்க லஞ்சுக்கு. இது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த தயிர் வடையை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.